அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத மன கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, மனசு அடிக்கடி வந்து குழப்பம் அடையுது, ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே இருக்குதுங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நாளை அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக காலையில் பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷத்துலேருந்து நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது தொடங்குது. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது முழுச்சந்திரன் தன்னுடைய பிரகாசமான ஒளியை பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமி திதியானது சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமை நாளில் வரதே ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதிலும் சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. அது நாளைய நாளில் புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதின்னு வருது பாருங்க. இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிருது புரட்டாசி இருபது. இதில் வர ரெண்டையும் சைஃபர் ஆட் பண்ணிங்கன்னா கிடைக்கக்கூடிய எண்ணானது ரெண்டு. இப்போது திங்கட்கிழமையில் பௌர்ணமி வரதே சிறப்பு, இதில் அவருக்குரிய எண் வரது அதை விட சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறு அப்படிங்கிறதும் நாளைய நாளினுடைய ஆங்கில தேதியில் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு நல்ல ஒரு பண வரவை கொடுக்க போகுது. பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாத்தையுமே போக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட வேர் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும், பரம ஏழையும் பணக்காரர் ஆகலாம் அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதுவும் நாளைய நாளில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. யாரும் சொல்லாத ஒரு ரகசிய முறை குறித்து தான் அந்த பரிகாரத்தில் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் அது இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து அது என்ன செடின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய வேரை நான் சொன்ன மாதிரி வந்து பயன்படுத்துங்க. மாதம் ஒரு முறை அந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும், நல்ல ஒரு பணப்புழக்கம் ஏற்படும். மேலும் அந்த பரிகாரத்தை வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம இந்த பரிகாரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் திதிகள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பிள் குறித்தும் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த குளியல் முறையை நாளை இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். அதனால் எந்த நேரத்தில் வீடியோ பார்த்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி குளியல் முறையை எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஆல்ரெடி குளிச்சிருந்தீங்கன்னா இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழந்தைங்களுக்கு இந்த குளியல் முறையை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். இதன் மூலமாக குழந்தைங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், அதாவது ஸ்கூலில் ஏதாவது ஒரு டிப்ரெஷன் இருந்தாலும் அது அவங்கள வந்து பாதிக்கும். அந்த மாதிரி மன அழுத்தம் எல்லாம் போகும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டியும் வந்து நீங்கும். அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம். இப்போ தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சாச்சு இல்லையா? இதில் வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கணும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது சந்திர பகவானின் அம்சமாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கு உரியதாகவும் பார்க்கப்படுது. மகாலட்சுமி தாயாருடைய சகோதரர் தான் சந்திரன். அதனால தான் கல்லுப்பை மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ நீங்கள் இந்த கல்லுப்பை இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ உங்கள் குழந்தைக்கு வந்துட்டு நீங்கள் இதை தலைக்கும் குளிச்சு விடலாம், உடம்புக்கும் வந்து குளிச்சு விடலாம். இப்போது குழந்தைங்க இந்த மாதிரி குளித்தாங்க அப்படின்னா போதும். இப்போ வீட்டில் இருக்கிற பெரியவங்க, மேலும் சம்பாதிக்கிறவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளையும் வந்துட்டு இந்த தண்ணீரில் வரைஞ்சி குளிக்கிறது சிறப்பு. அதாவது பெரியவங்க எல்லாருக்குமே வந்து பணம்ங்கிறது பிரதானம் இல்லையா, பணம் வேணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த சிம்பிள் வந்து நம்ம தண்ணீரில் வரையணும். குழந்தைங்களுக்கு இது தேவை கிடையாது. இப்போ தண்ணீரில் உப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்பைரல் சிம்பிள், சந்திரனுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சிம்பிள் குறித்து மூன்றாம் பிறை தரிசனம் அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டு பயன்படுத்த சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இதை தான் வந்துட்டு நம்ம இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நம்ம விரலை பயன்படுத்தி வரைய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். சரி, குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அப்போவே இதை பண்ணாலும் சரி, இல்லை அந்த நாளில் எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னு ஃபீல் பண்ணீங்களோ அந்த டைமில் நீங்கள் இதை வந்துட்டு செய்யலாம். ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. நீல நிறமே வந்து போதுமானதாக இருக்கும். எப்போ ஞாபகம் வந்தாலும் இதை பண்ணுங்கள். அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த சுண்டு விரலுக்கு கீழே, அதே போல் மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே, இந்த இடம் பார்த்திங்கன்னா சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்பைரல் சிம்பிள் நம்ம தண்ணீரில் வரைஞ்சோம் பாருங்கள், அதையே வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன குழப்பத்தை, சஞ்சலத்தை எல்லாத்தையுமே போக்கும். அதே போல் பணவரவையும் வந்து அதிகப்படுத்தி தரும். இப்போ இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இந்த சிம்பிளை பார்த்த மாதிரியே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கின மாதிரியும் பணம் வந்து தாராளமாக சேர்வது போலவும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எவ்வளவு நேரம் வேணாலும் இதை பார்க்கலாம்.
எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் இமேஜின் பண்ணலாம். நீங்கள் இதை பார்க்க பார்க்க உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாளைய நாளில் இந்த சிம்பிளானது முழுவதுமே உங்கள் கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வரைஞ்சிருக்கக்கூடிய இடம்னு பார்க்கும்போது சந்திரமேட்டு பகுதி, சந்திரனுக்கு உரிய இந்த சிறப்பான சேர்க்கைகளெல்லாம் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல நம்ம இதை வரைஞ்சிருக்கிறோம். மேலும் இதை நம்ம கையில் இருக்கிறதே வந்து நல்ல ஒரு பணவரவு வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் நாளைய நாளில் வேலை செய்யும்போது அழிஞ்சால் கூட திரும்ப ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கண்டிப்பாக அடுத்த மாத பௌர்ணமிக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்குன்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.